வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: குஜராத்துக்கு மேற்கு பகுதி நேற்று கடலிலும் அரபிக்கடலிலும் நிலப்பரப்பிலுமாக நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று மதியம் புயலாக வலுப்பெற்றது. அரபிக்கடலில் இறங்கி இந்த நிகழ்வு, இந்த புயலுக்கு அஸ்னா என்று இந்திய வானிலை மையம் பெயர் சூட்டியுள்ளது. இந்த அஸ்னா புயல் இப்போது பாகிஸ்தானுக்கும் கராச்சிக்கு தென்மேற்கு பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இந்த புயல் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓமன் நாட்டை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த அஸ்னா புயல் மேற்கு நகர நகர படிப்படியாக செயலிழந்து செப்டம்பர் 4ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சியாக ஓமன் நாட்டில் தரையேறி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக குஜராத்தில் ஒரு வெள்ளப்பெருக்கத்தை கொடுத்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்வதால் இன்று முதல் குஜராத்துக்கு மழைப்பொழிவு படிப்படியாக விலகுகிறது. இன்று மதிய நேரங்களில் மட்டுமே குஜராத்துக்கு லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த நிகழ்வால் இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மேலும் வங்கக்கடலில் ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து சற்று விசாகப்பட்டினம் மிக நெருக்கமாக நிலை கொண்டது. வரக்கூடிய மணி நேரங்களில் அந்த நிகழ்வு மேலும் வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தரையேறி செப்டம்பர் 3ஆம் தேதிக்குள் தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி, ஆந்திராவுக்கு வடக்கு பகுதி தரையேறி தெலுங்கானா, சத்தீஸ்கர் தெற்கு பகுதி, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வழியாக ராஜஸ்தானை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மேலும் இப்போதைக்கு குஜராத்துக்கு மழை சற்று விலகியிருந்தாலும் குஜராத்துக்கு செப்டம்பர் 3ஆம் தேதியிலிருந்து மீண்டும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் இப்போது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வால் உள்ளே பயணிக்கும் பொழுது மீண்டும் குஜராத்துக்கு 3ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 9ஆம் தேதி வரை தொடர்ந்து விட்டு விட்டு ஆங்கங்கே அங்கங்கே மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது தொடர் மழையாக. மேலும் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வால் ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மத்திய பிரதேசம், குஜராத்துக்கு மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வரை இன்று நேற்றை விட சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை நேற்றை விட இன்று சற்று தீவிரமடைந்துள்ளது. இன்று தமிழகத்தில் வெப்பச்சலன மழையை பொறுத்தவரை தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள் மட்டுமே இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிதமான மழை, சாரல் மழை என்றும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். கிழக்கு பகுதியும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதி லேசான மிதமான மழை மலை அடிவாரத்தில் கிடைத்தாலும் கிழக்கு பகுதி நிலப்பரப்பிலும் லேசான சாரல் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாநகரம் வரை எட்டி பிடித்து லேசான சாரல் தூறல் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்றும் மழைக்கு ஏதும் பெரிதாக வாய்ப்பு இல்லை. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழை இருந்தாலும் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை இன்று விருதுநகர், சாத்தூர், இருக்கன்குடி இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதியை ஒதுக்கி மேற்கு பகுதியில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்திலும் இன்றும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வாடிப்பட்டி, சோழவந்தான், மேலூர் இந்த இடங்கள், பெரும் மதுரை மாநகரம் ஆங்காங்கே அங்கே இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவகங்கை மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை விட்டு விட்டு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் மாநகரம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைத்தாலும் வடக்கு பகுதி இன்று பெரும்பாலான இடங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு எப்போது வேண்டாலும் சாரல் மழை விட்டு விட்டு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் பெரிய நகமம், கிணத்துக்கடவு இந்த இடங்களுக்கும் லேசான சாரல் தூறல் விழ வாய்ப்புள்ளது. ஆனால் பொள்ளாச்சியை விட கிழக்கு பகுதி சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரத்துக்கும் இன்று லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக, அதாவது லேசான சாரல் மழை விட்டுவிட்டு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம், அன்னூர், காரமடை, போத்தனூர், கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி பல்லடம் வரை லேசான சாரல் மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்திலும் இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்திலும் இன்று ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம் மாவட்டத்திலும் இன்று லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக இன்று மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது தென் மாவட்ட கடலோரங்கள், அதுவும் ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை, மத்திய மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை, மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை கணவாய் பகுதியில் எப்போது வேண்டுமானாலும் லேசான சாரல் மழை, தூறல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் எப்போது வேண்டாலும் சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி. நாளை செப்டம்பர் 1ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை கூடுதலான வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென்கடல் ஓரங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 1ஆம் தேதி. மேலும் செப்டம்பர் 2, 3 தேதிகளிலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் தென்கடல் ஓரங்களில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் 2, 3 தேதிகளில். மேலும் கணவாய் பகுதியிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து பரப்பில் குறைந்துவிடும் மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழையும் குறைந்துவிடும், தென்மேற்கு பருவமழையும் குறைந்துவிடும். தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதியில் எப்போதாவது ஒரு முறை லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலும் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து. மேலும் செப்டம்பர் 5, 6, 7, 8ஆம் தேதி வரை தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. எங்கேயாவது ஓரிரு இடங்களில் வெப்பம் உயர்ந்த இடத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மழைப்பொழிவாக. கணவாய் பகுதியிலும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் வங்கக்கடலில் செப்டம்பர் 7ஆம் தேதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு செப்டம்பர் 8ஐ விட செப்டம்பர் 9ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு மீண்டும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
தென்மேற்கு காற்று, குளிர்ந்த காற்று வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வை நோக்கி பயணிக்கும் பொழுது தமிழகத்திலும் வெப்பம் உயர்ந்த இடத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது செப்டம்பர் 4ஆம் தேதி வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. 3ஆம் தேதி வரை பரப்பில் அதிகரித்தும் 4ஆம் தேதியிலிருந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதிகளில் இப்போது தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை குடித்தாலும் 4ஆம் தேதி பிறகு ஒரு இரு இடங்களில் லேசான மாலை நேரங்களில் மட்டுமே லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் 4ஆம் தேதியிலிருந்து வெப்பம் உயர வாய்ப்புள்ளது. மீண்டும் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று ஆகஸ்ட் 31, நாளை செப்டம்பர் 1ஆம் தேதியும் இதே வேகம் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 2, 3 தேதிகளில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும். மேலும் அரபிக்கடலை பொறுத்தவரை அரபிக்கடலில் காற்றின் வேகம் மேலும் அதிகரித்து காணப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் 65 முதல் 75 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 85 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்கு அரபிக்கடலை பொறுத்தவரை மேலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.